நண்பர்களின் வீடியோவை முழுமையாக பாருங்க. வாழ்க்கைக்கு தேவையானவற்றை வேதத்திலிருந்து விலக்கி நிற்க என்னுடைய வீடியோவை முழுமையாக பாருங்க.
காரியத்தை கனம் பண்ணுகிறார். இயேசு அழைக்கிறார். ஊழியத்திலும் கூட அநேகர் சொல்றாங்க, இவங்க பணக்கார ஊழியக்காரங்க, இவங்களுக்கு போய் காணிக்க கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க அதெல்லாம் பொருட்படுத்துறதே இல்லை. இவங்களுக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்குது, நீங்க ஏன் அவங்ககிட்ட போய் கொடுக்குறீங்க என்று சொல்றாங்க. பணம் இல்லாம எப்படி ஊழியம் செய்ய முடியும்? முடியுமா பிரியமானவர்களே? முடியவே முடியாது. எங்க பேங்க் பேலன்ஸ் அவங்க வந்து பார்த்தா தான் தெரியும், அது ஜீரோல இருக்கு. ஊழியத்துக்கு கொடுக்கறதெல்லாம் நாங்கள் ஊழியத்துக்கு தான் செலவு பண்றோம். ஊழியம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் எவ்வளவோ செய்யலாம், ஜனங்கள் இன்னும் கொடுத்தால் எவ்வளவோ செய்யலாம். என் கணவர் அதை தான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஆண்டவர் ஜனங்களுடைய உள்ளத்திலே பேசி கொடுக்கும்படி செய்யுமப்பா என்று ஜெபிப்பார்கள். எங்களுடைய தகப்பனார் இந்த உலகத்துல உயிரோடு இருந்த போது அப்படிதான் சொல்லுவாங்க, எனக்கு இத்தனை கோடி வேணும் ஆண்டவர்.
எவாஞ்சலின் என்ன சொல்கிறாங்க? எங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்குது அப்படின்றாங்க. அதாவது இவங்களுக்கு பல பெயரில் அக்கௌண்ட் இருக்கும், அதில் வந்து ஒரு அக்கௌண்ட்டில் ஜீரோ இருக்குது. அதாவது ட்ரஸ்ட்டுன்ற பேரில் இவங்க ஏதாவது உதவி செய்கிறாங்கள, அந்த அக்கௌண்ட்டில் வந்து பணம் ஜீரோவாக தான் இருக்கும், ஜீரோ இருந்திருக்கும். அதை சொல்கிறாங்க. அவங்க பொய் சொல்லலை, அவங்க பொய் சொல்ல அவங்க அவங்க அந்த அக்கௌண்ட்டில் அந்த ஒரு அக்கௌண்ட்டில் அவங்களுக்கு ஜீரோ இருக்கும். ஆனால் மற்ற அக்கௌண்ட்டில் கோடி கோடியாக இருக்கும். இந்த ஒரு அக்கௌண்ட்டில் ட்ரஸ்ட்டு ஏழைகளுக்கு உதவ போகிறாங்க, உதவ உதவணுன்ற இதில் எப்போ சொல்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த. அது வந்து இப்போ வைரல் ஆகி கொண்டு இருக்குது. அந்த அந்த நேரத்தில் வைரல் ஆச்சு. இப்போ அந்த பேச்சு, அவருடைய பேச்சு வைரல் ஆகி கொண்டு இருக்குது. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் இருக்குது. அந்த காலத்தில் அவங்க மாமனார் தினகரன் இருந்த காலத்தில் அவர் கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சுட்டு போனார். அவருக்காக நிறைய பேர் காணிக்கை கொடுத்தாங்க. ஏன்னா அவர் ஜபகோபுரம் பண்ணி ஜபகோபுரம் கட்டி அங்கே சுகமளிக்கிறதுக்கு எண்ணெயெல்லாம் விற்று இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் காட்டினோடனே மக்கள் வந்து அப்படியே அவர் புகழை பரப்பி அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பித்து அவர் பாட்டை கேட்டு அவர் பிரசங்கத்தை கேட்டு அவருடைய அவருக்கு காணிகளை அள்ளி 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 கொடுத்தாங்க. அப்போ இருந்தது காசு வந்துன்னு இருந்து. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மக்கள் உஷாராயிட்டாங்க. எப்படி உஷாரானாங்கன்னா, இனி வர ஜெனரேஷன்லாம் வந்து காணிக்கைன்னு ஒன்று அனுப்பவே மாட்டாங்க. இனி வரும் சந்ததி வாலிபர்கள், இப்போ இருக்கிற வாலிபர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிற வாலிபர்கள், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு வாலிபர்கள் யாரும் காணிக்கை அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு மனிதனுடைய தேவை அதிக அதிகரித்து போச்சு. அந்த காலத்தில் செல்போன் இல்லாத காலம். இப்போ எல்லாருடையும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ரூபா மூ ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க கிட்ட ஒரு ஒரு பெரிய செல்போன் கிடையாது. அந்த செல்போனுக்கு தீனி போடணுங்க. அந்த செல்போனுக்கு என்ன பண்ணணும்? ரீசார்ஜ் பண்ணணும். காசு இல்லை, செல்போன் அடிக்கடி ரிப்பேர் ஆயிடுது, காசு இல்லை. இந்த மாதிரி ஒரு மனிதனுடைய தேவைகள் இன்னைக்கு அதிகரித்து போச்சு, விலைவாசி ஏற்றங்கள் அதிக விலை ஏறி போச்சு. அதனால இவங்களுக்கு காசு யாரும் காசு அனுப்பல, அதனால ஜீரோ பேலன்ஸு.
இனிமே மக்கள் வந்து உஷாராயிடுவாங்க. இந்த இவ்வளோ இந்த விஷயம்லாம் நம்ம ஒரு ஒரு கூட்டம் எதிர்க்குது, ஆனாலும் இவங்களை வந்து ஒன்றும் செய்ய முடியல. இவங்களை வந்து எப்படி சரி, எது சரி பண்ணுன்னா இந்த காலம் இவங்களை சரி பண்ணும். இந்த விலைவாசி விலையேற்றம், இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு பொருளுடைய விலை ஏறிக்கொண்டு இருக்கும். அந்த அதனால மக்கள் மக்களால் காணிக்க கொடுக்க முடியாது. சொந்த வீடு இல்லை, வாடகை. இவங்க பிரசங்கத்தை கேட்டவங்களுக்கு சொந்த வீடு இல்லை, வாடகை கொடுக்கறதுக்கு வாடகை அதிகம். என்ன வாடகை கொடுக்கணும், சாப்பாடு செலவு பார்க்கணும், பிள்ளைகள் படிப்பு செலவு பார்க்கணும், மருத்துவம் பார்க்கணும், திடீர் விபத்து ஆபத்து அதுக்கு செலவு பண்ணணும், இவ்வளோ பிரச்சனை வந்தது. அதனால இப்போ யாரும் காணிக்க அனுப்புறது கிடையாது. இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் உண்மைதான், ஜீரோ தான். சரி, அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க பால்தினகரன் சொல்லுவாராம், என்ன சொல்லுவாரா, மக்கள் வந்து நம்மளுக்கு நிறைய பணம் அனுப்புனா நிறைய பேருக்கு நாங்கள் நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றாரு. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்களுக்கு உலகமெல்லாம் சொத்து இருக்குது. என்ன இப்போ உலகமெல்லாம் சொத்து இருக்குது, அங்கங்கே நிறைய வருமானம் வந்துருக்குது. ஏன்னா இப்போ நம்ம இவங்களுக்கு காணிக்கை எப்படி கொடுக்குறோம்? இவங்களுக்கு காணிக்கை எப்படி கொடுக்குறோம்? நம்ம போகிறோம், உழைக்கிறோம், ஒரு இடத்துல போய் அடிமையாக வேலை செய்கிறோம், மாத சம்பளம் சம்பாதிக்கிறோம், பஸ்ஸை பிடிச்சி போகிறோம், ட்ரெயினை பிடிச்சி போகிறோம், சாப்பாடு கட்டின்னு ஓடுறோம், சாப்பாடு மதியத்தில் சாப்பிட்றோம் நல்லா இருக்குமான்னு, மழை காலத்தில் சில்லுன்னு இது கெட்டு போகுது. இவ்வளோ பிரச்சனையை நம்ம ச பண்ணிட்டு பணம் சம்பாதிச்சுட்டு வந்து இவங்ககிட்ட கொடுத்தா அதுக்கப்புறம் தான் இவங்க அதை அதை எடுத்து நாலு பேர் கொடுப்பாங்க. அதை எடுத்து ஒரு நாலே நாலு பேருக்கு எதாவது செஞ்சிருவாங்க. நாற்பது நாற்பதாயிரம் ஒரு நாற்பது லட்சம் பேர் கொடுக்குற உதவியை இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொடுக்குற காசை இவங்க ஒரு நாலு பேருக்கு ஒரு அறுபது வீடு, இருபது பேருக்கு ஒரு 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 ஐநூறு பேக் வாங்கி கொடுத்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்குறோம். ஏன்னா ஏன்னா ஜீரோ பேலன்ஸ்ன்றாங்க, இப்போ ஜீரோ பேலன்ஸ்ன்றாங்க. ஏன்னா ஜீரோ பேலன்ஸ் இருக்குது, ரைட்டா ரைட்டு, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கலாம். ஏன்னா இப்போது அந்த வருமானம் வந்து எப்படி வந்தது? வருமானம் எப்படி வந்தது? உங்களுக்கு அசையும் சொத்துக்கள் அங்கங்கே இருக்குது. என்ன அசையும் சொத்து, அசையா சொத்து எல்லாம் இருக்குது. ஜப கோபுரங்கள் இருக்குது, வானகரத்தில் ஒரு பில்டிங் இருக்குது, சென்னை கடற்கரை பீச் ஸ்டேஷனில் ஒரு பில்டிங் இருக்குது. நமக்கு தெரிஞ்சு தெரியாது எவ்வளோ. கோயம்புத்தூரில் காரண்யா, ஏன்னா காரண்யா பல்கலைக்கழகம், இது மாதிரி நமக்கு தெரிஞ்சது தெரியாது எவ்வளோ இருக்குது. இன்னும் உலகமெல்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு ஒரு வீடியோவில் பார்க்குறோம், அப்படியே மாளிகை மாதிரி இருக்குது, பங்களா மாதிரி இருக்குது, என்ன கோட்டை மாதிரி இருக்குது வீடு, அது உள்ள ஃபெசிலிட்டிஸ் எவ்வளோ இருக்கும், ஒவ்வொரு வீட்டுக்கும் எவ்வளோ பொருட்கள் தேவைப்படுது, இப்படியெல்லாம் அவங்க வாங்கி சுகபோகத்தில் இருக்காங்க. அந்த இப்போ இவங்களுக்கு வருமானம் வந்தது இல்லை, இப்போ இதிலெல்லாம் வருமானம் வருதுல்ல. காலேஜ் ஒரு ஒரு கடற்கரை பீச்சில் இருக்கிற இதுக்குள்ள இதில் வந்து அவங்க வாடகை விட்டுருக்காங்க. பேங்க்கெல்லாம் வா பேங்க் வாடகை வா வாடகை விட்டுருக்காங்க. பேங்க்கை எங்கே பீச் ஸ்டேஷன் நான் கண்ணால் பார்த்தது, பீச் ஸ்டேஷனில் இருக்கிற ஜீசஸ் கால்ஸில் என்ன அந்த மாதிரி. அதில் ஒரு அம் ஒரு பேங்க்குனா ஐம்பதாயிரம் குறைஞ்சபட்சம் இல்லாத வாடகை ஒரு மாதத்துக்கு இருக்கும். ஏன்னா ஐம்பது லட்சம் ஒரு லட்சம் கூட இருக்கும் ஒரு மாதத்துக்கு. இந்த மாதிரி இப்போ நம்ம காசு சம்பாதிச்சு காணிக்க கொடுக்குறோம் அவங்க கிட்ட. இப்போ அது வரல, நின்று போச்சு, விட்டுருங்க. இப்போ கா முந்தி வாங்கின காணிக்க காசெல்லாம் வாங்கி தான் இவ்வளோ சொத்து சேர்த்தீங்க. இப்போ அந்த சொத்துல வர வருமானத்தை நீங்கள் எடுத்து ஏழை கொடுங்களாங்க.
எவாஞ்சலின் அவர்களே, நீங்க யாரையும் இனிமே பேசி ஏமாற்ற முடியாது. உங்க அழுகுரல் ஒரு தாழ்மை குரல், எங்களுக்கு ஜீரோ பேலன்ஸு, எங்க வீட்டுக்கார் இப்படி எல்லாம் சொன்னாரு, நம்மளுக்கு மக்கள் வந்து கோடி கோடியாக கொடுத்தா நம்ம எவ்வளோ செய்யலாம். ஏன் கோடி கோடியாக விற்று கூட, ஒரு பில்டிங் வித்துரு, இல்லைன்னு வித்துரு, வித்துரு கொடு, மாதம் ஒரு பில்டிங் விற்று கொடு, இருக்கிற சொத்தை விற்று கொடுங்க ஐயா. இப்போ நாங்கள் சொந்த வீடே இல்லாத இருக்கிறோம். சொந்த வீடு இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? நாங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? நாங்கள் எப்படி இனிமேல் கா காணிக்கை கொடுப்போம்? இப்போ எங்கள் தாத்தா கிட்ட, எங்கள் தாத்தா தாத்தா கிட்ட, எங்கள் உணவு உறவினர்கள்கிட்டலாம் நீங்கள் வாங்கினீங்களா காசு? இளம் பண்ண பங்காள திட்டு மா ஆயில் சந்தை ஆயிரம் ரூபாய், இது மாதிரி ஏகப்பட்ட காசு வாங்கினீங்களே, அதெல்லாம் இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க. எதுலெல்லாம் இந்த கட்டிடங்கள்லையோ இட இடங்களிலேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுலேருந்து வர வருமானத்தை நீங்கள் ஏழைகளுக்கு பண்ணுங்க. மக்களே சிந்திக்கணும். இந்த கடவுள் என்ன சொல்லுது? கடவுள் என்ன காணிக்கை கொடுக்கணுமா என்ன? ஒரு கடவுள் என்ன அதை வந்து வழிபடணுமா என்ன? கடவுள் என்ன அது அவரை பற்றி நம்ம பாட்டு பாடணுமா என்ன? ஒரு போட்டி ஞாயிற்றுக்கிழமை கை தட்டணுமா என்ன? இயேசு கிறிஸ்துன்னா இந்த கான்செப்ட் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கடவுளுடைய கொள்கை கோட்பாடு நம்முடைய மனுஷங்கிட்ட இருந்து அது எதிர் எதை எதிர்பார்க்குது, எதை செய்ய சொல்லுது கடவுள் நம்மளை? கடவுள் நம்மளை நமக்கு கொடுத்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனது. ஒவ்வொருத்தரும் கொடுத்த கொடுத்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க. உங்களுடைய உனக்கு உங்களுக்கு கொடுத்த கணவனை வாழ் சரியா பார்த்துங்க, உங்களுக்கு கொடுத்த மனைவியை சரியா பார்த்துக்குங்க, உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளை சரியா பார்த்துக்குங்க, உங்களுக்கு கொடுத்த பேர பிள்ளைகளை சரியா பார்த்துங்க, உங்களுடைய சரீரத்தை சரியா பார்த்துங்க, மக்களுடைய மற்றவங்களுடைய உங்கள் உறவுகளோட ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ளுங்க, அவங்களுக்காக பணத்தை சேர்த்து வைங்க, சொத்து சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லுது. அது எது? கடவுள். என்ன இந்த காட் கான்செப்டே இதான். அதுக்கு தான் நம்ம உருவாக்குனாரு. எதுக்கு உருவாக்குனாரு? அவரை வணங்க, அவரை வணங்க, அவரை துதிக்க. அதெல்லாம் இவங்க சொல்றது, இவங்க மிகைப்படுத்தி சொல்றது. சொல்லி மக்களை சிந்திக்க விடாத, படிக்க விடாத, கல்வியில ஒரு நாட்டம் இல்லாம இன்னைக்கு பிள்ளைகள் வந்து நாசமா போச்சு. இவருடைய இவர்களுடைய பேச்சை கேட்டு, இவருடைய வேத விளக்கத்தை கேட்டு, வசன விளக்கத்தை கேட்டு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை வீணாகிவிட்டது. ஒரு கடவுள் வந்து ஒரு பெரிய அற்புதம் செய்வார், அடையாளம் செய்வார் அப்படின்னு இவங்க சித்தரிக்கிறது, கடவுளை இவங்க சித்தரிக்கிறது. எங்களுக்கு வந்து கனடாவில் வீடே இல்லை, கனடாவில் வீடே இல்லை, வீடு எப்படி நாங்கள் லோனை போட்டு வீடு கட்டிட்டோம், வீடு வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் கார் இல்லை, அப்புறம் கார் வந்து தேவதூதன் வந்து வந்து வாங்கி கொடுத்துட்டு போனார். இது மாதிரி பில்டப் பண்ணுறது, கடவுளை பற்றி இவங்க பில்டப் பண்ணுறது வேற ஒன்றும் கிடையாது, அதிகமாக அதிகப்படுத்தி சொல்றது. மக்கள் இதெல்லாம் சிந்திக்கணும். இவ்வளவு நாளாக ஒரு ஏழைக்கு வீடு இல்லாதவனுக்கு வீடு கட்சிதான் பரவாயில்ல, கார் இல்லாதவனுக்கு கார் கட்சிதான் பரவாயில்ல, ஊர் உலகெல்லாம் சொத்து, ஊர் உலகெல்லாம் காரு, எண்ணற்ற கார்கள் என்ன இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு ஆள் இப்படி சொல்றாங்களே, அது எப்படி அது சரியாகும்? அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்குமா சொல்லுங்க? அதை கேட்ட உடனே நம்மளுக்கு எரிதா இல்லையா, எரிச்சலா இருக்கா இல்லையா? ஏன்னா இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பாக்கெட்ல பத்து காசு இல்லை, இன்னைக்கு நம்ம இப்படி கஷ்டப்பட்டுக்கிறோம். இவங்க பத்து பேர், பாஞ்சு பேர், இருபது பேர், முப்பது பேர், லட்சம் கோடிகள் பேரோட காசை வாங்கி இப்படி இவங்களை இவங்களை இது மாதிரி இவங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றின்னு பொருளை வாங்கிக்கின்னு இன்னைக்கு கடவுள் குத்துறாரு கடவுள் குத்துறாருன்னா நம்ப முடியுதா இதெல்லாம்? இதெல்லாம் சொல்றாங்களே இவங்களெல்லாம் வாய் கூசலையா? வாய் கூசாதா இவங்களுக்கெல்லாம்? மக்களை வந்து மயக்கிற விஷயம் இதெல்லாம். கடவுள் வந்து எதையோ தானாக கொடுத்துட மாட்டார். அது வந்து ஜீபும்பா புத்தகமே கிடையாது. பைபிள்ன்றது ஒரு ஜீபும்பா புத்தகமே கிடையாது, ஒரு மாயாஜால புத்தகமே கிடையாது. அப்படிதான் இவங்க வச்சுக்கிறாங்க. பைபிள் படிச்சா நமக்கு எல்லாம் நடந்துடும், பைபிள் படிச்சா நமக்கு காசு வந்துடும், பைபிள் படிச்சா நம்ம பிள்ளைங்களாம் நல்லா வந்துடும், சர்ச்சுக்கு போட்டு நம்ம பிள்ளைங்களாம் செழிப்பாயிடும், என்ன ஓடி சம்பாதிச்சு காலகாலத்தில் சம்பாதிச்சிடும், காலகாலத்தில் படிச்சிடும். நீங்க ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உட்கார்ந்து அந்த ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் எழுதி கொடுத்தா தான் அது படிக்கும். படிக்க சொல்லிட்டு நம்ம ஜோம் பண்ணி பைபிள் படிச்சிடும், அது படிக்க சொல்லிட்டு நம்ம பைபிள் படிச்சிருந்தா படிக்காது. அங்க உட்கார்ந்து அந்த பிள்ளைகளுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கணும். கணக்குல என்ன சந்தேகம், சயின்ஸ்ல என்ன சந்தேகம், தமிழ்ல என்ன சந்தேகம், இங்கிலீஷ்ல என்ன இது இங்கிலீஷ்ல எப்படி படி மனப்பாடம் பண்றது, எப்படி ஹேண்ட் ரைட்டிங் சரியா வர்றது. நண்பர்களே, என்னோட வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக பாருங்க. இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.